அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபியா பாதா வாலா அலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும் அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற உம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானியுடைய பிராணிகள் எப்படி இருக்க வேண்டும்? குர்பானி கொடுப்பதற்கு மிகச்சிறந்த உயிரினம், மிகச்சிறந்த பிராணி எது என்று சொன்னால், இதில் சில உலமாக்கள் ஆடுகள் என்று சொல்கின்றார்கள். மதீனாவாசிகள், மதீனாவுடைய மார்க்க அறிஞர்கள் பெரும்பாலானோர் ஆடுதான் குர்பானி கொடுப்பது மிகச்சிறந்த பிராணி என்று சொல்கின்றார்கள். அவர்கள் எதை வைத்து சொல்கிறார் என்று சொன்னால், கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 வருடம் மதீனாவில் வசித்தார்கள். வாழ்ந்த காலமெல்லாம் ஆடுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். அதற்காகத்தான் குர்பானி கொடுக்க மிகச் சிறந்த பிராணி ஆடு என்று சொல்கிறார்கள். அடுத்தபடியாக எதற்கு ஆடு சிறந்தது என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா இவ்வுலகத்தில் மனிதனை சோதிப்பதற்காக 2 பிராணிகளை குர்பானி கொடுக்க சொன்னான். ஒன்று ஆடு, இரண்டாவது மாடு. ஆட்டுடைய குர்பானி தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அவர் தான் நேரான பாதையில் இருக்கிறார் என்று சொல். அந்த நேரத்தில் அந்த காலத்தில் அதான் கணக்கு. அதனால் அந்த வகையில் ஆட்டுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முதல் முதலை இம்மண்ணில் இவ்வுலகத்தில் மனிதனை சோதிப்பதற்காக அல்லாஹு தாலா குர்பானி கொடுக்க சொன்னான். அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆடு தான் சோனத்தில் வளர்ந்தது. அதே சோனத்தில் வளர்ந்த ஆடு தான் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் குர்பானி கொடுத்தார்கள். சொர்க்கத்தில் வளரக்கூடிய ஆடுக்கு வயதில்லை. இளமையாக இருக்கும் ஆடு ஒரு நல்ல வயதுள்ள ஆடாக தான் இருக்கும். அதற்காகத்தான் ஆடு சிறந்தது என்று சில உலமாக்கள் சொல்கிறார்கள். மூன்றாவது, ஆட்டுடைய மர்மஸ்தானத்தை அல்லாஹ் தஆலா வாளின் மூலமாக மறைத்து வைத்திருக்கின்றான். இதற்காகத்தான் ஆடு குர்பானி கொடுப்பதிலே மிகச் சிறந்த பிராணியாக இருக்கின்றது. சில உலமாக்கள் ஒட்டகம் என்று சொல்கின்றார்கள். ஒட்டகம் என்று ஒரு வெட்கத்தோடு வாழக்கூடிய ஒரு உயிரினமாக ஒட்டகம் இருக்கின்றது. அதனால் ஒட்டகம் தான் சிறந்த பிராணி என்று சில உலமாக்கள் சொல்கின்றார்கள். ஆகையால் சிறந்தது அப்படின்னு சொல்லி சிறந்தது அல்ல, இது இங்கே கருத்து வடப்பில் சிறந்தது மிகச் சிறந்தது, அவ்வளோதான். ஆடு என்றால் மிகச் சிறந்தது, ஒட்டகம் என்றால் சிறந்தது. அதே போல் மாடும் சிறந்தது தான். சில உலமாக்கள் மாட்டுடைய குர்பானி கொடுக்கறதுக்கு மிகச் சிறந்ததுன்னு சொல்கின்றார்கள். அவர்கள் ஆதாரத்தை எதை சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா சோதிப்பதற்காக இரண்டு மலக்குமார்களை வானவர்களை அனுப்பினார்கள். அந்த இரண்டு வானவர்களும் மனிதர்களுடைய உருவத்தில் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் பசியோடு வர்றோம், எங்களுக்காக உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் முதல் முதல்ல மலக்குமார்களுக்கு விருந்து வைத்தது மாட்டுடைய மாமிசம் தான். அதனால் மாடம் சிறந்தது தான் குர்பானி கொடுப்பதற்காக. ஆடு ஏன் மிகச் சிறந்ததுன்னு சொன்னால், மாட்டிலும் ஒட்டகத்திலும் 7 பேர் கூட்டு சேரலாம், ஆனால் ஆட்டில் ஒரே ஒரு தான். கண்ணியமானவர்களே, மாட்டுடைய குர்பானி மிகச் சிறந்தது. மாட்டுடைய இறைச்சியில் மனிதனுக்கு ஆரோக்கியம் இருக்கின்றது, எனர்ஜி இருக்கின்றது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா ஹலாலான உயிரினங்களை வைத்து தான் குர்பானி கொடுன்னு சொல்கிறான். அல்லாஹ் ஹலாலாக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களிலும் எந்த ஒரு பொருளும் வீணாக இருக்காது. அதோடைய அனைத்து அசைவுகளும் மனிதனுக்கு நன்மை தரக்கூடியதான் இருக்கும். குர்பானுடைய விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும்னா நம்ம அறிவை வைத்து புரிய முடியாது. குர்பானின் மூலிமா அல்லாஹ் என்ன செய்யறான், மனிதன் அல்லாஹ்வை நெருங்குகின்றான். நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் அவனுடைய ஆமால் நாமாவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது அந்த ஆடு மாட்டுடைய ரோமம் தான். அங்கேல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஆடோ மாடோ அல்லது ஒட்டகமோ ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சது அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் என்ன செய்யணும், குர்பானி செய்யணும். இதுதான் இந்த ஜில்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களிலே மிகச்சிறந்த வணக்கம் எதுன்னு சொன்னால், ஒன்று ஹஜ்ஜு, இரண்டாவது குர்பானி.
இந்த குர்பானி எல்லார் மீது கடமையாக இருக்கின்றது. பொருளாதாரத்தில் வசதி படைத்தவரின் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. சில உலமாக்கள் இது சுன்னத்து மோக்கதன்றாங்க, சில உலமாக்கள் வாஜிபன்றாங்க. ஆகையால் குர்பானியில் வந்து லை யனல்லா லுஹுமா வலா திமாஹுவா வலாக்கி யனாலு தக்வா மின்கும். அல்லாஹ் தஆலா குர்பானுடைய விஷயத்தில் சொல்கிறான், உங்களுடைய குர்பானின் மாமிசத்தையும் குர்பானின் இறைச்சியையும் இரத்தத்தையும் பார்ப்பதில்லை, மாறாக அல்லாஹ் தாலா அதனுடைய உங்களுடைய இறை எச்சத்தை தான், இறை எச்சம் மட்டும்தான் இங்கே பார்க்கப்படுகின்றது. ஆகையால் அல்லாஹ்வுடைய அச்சத்திற்காக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த குர்பானி செய்யப்படுகின்றது. குர்பானி என்பது ஈர் உலகத்திலும் நன்மை தரக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கின்றது, நன்மை தரக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்கின்றது. இந்த உலகத்தில் குர்பானி கொடுக்குறோன்னா ஏழைகளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன, அவர்களுடைய பெருநாளில் நம்ம என்ன செய்கிறோம், பங்கு கொள்கின்றோம். அவங்க சந்தோஷமான முறையில் என்ன செய்கிறாங்க, இறைச்சியை உண்டு அல்லாவை வணங்குகின்றார்கள், அல்லாவை நினைக்கின்றார்கள். இந்த ஈத் பெருநாள் என்ன செய்கிறாங்க, சந்தோஷமான முறையில் கொண்டாடுறாங்க. இறைச்சியை பிரியாணி செய்து சாப்பிட்றாங்க, எதோ செய்து சாப்பிட்றாங்க. ஏழைகளுக்கு ஒரு துணையாக இருக்கின்றது குர்பானி. எந்த ரீதியிலும் குர்பானி என்பது வீணாக அல்லாஹ் தஆலா படைக்கவில்லை. நம் சமூகத்திற்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய மிகப்பெரிய பாக்கியம் எது என்று சொன்னால், முந்தைய சமுதாயத்தினர் குர்பானி கொடுத்தால் அந்த மாமிசத்தை அவர்களுக்கு உண்பதற்கு அனுமதி இல்லை. மாறாக நாம் குர்பானி கொடுத்து அந்த கறியை நம்மளே சாப்பிட்றோம். இது மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய நம்ம மேலே செய்த அல்லாஹ்வுடைய கிருபை தான். ஆகையால் நாம் வசதி இருந்தோம் குர்பானி கொடுக்காத நம்ம விட்டுக்கூடாது. இந்த காலகட்டத்தில் யார்கிட்ட 47,000க்கு மேலே யார்கிட்ட இருக்குதோ அவங்க மேலே குர்பானி வாஜிபாக இருக்கின்றது. இப்போது சில பேர் பரவலாக பேசிக்கிறாங்க, குர்பானி என்பது ஒரு வீட்டில் ஒருத்தர் மேலே தான் கடமை, மற்றவங்க மேலே கடமை இல்லை. ஆனால் ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கிறாங்க, 5 பேருக்கும் வருமானம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா 5 பேர் மேலும் கடமை. ஒரு வீட்டில் 10 பேர் இருக்கிறாங்க, அவங்கள ஒரே ஒருத்தர் தான் வருமானத்தை ஈட்டுறாரு, அந்த வருமானத்தை வைத்து தான் அந்த குடும்பம் நடக்குது என்று சொன்னால் அந்த வீட்டில் வந்து ஒரு குர்பானி கடமை. இதே 5 நபர் இருக்காங்க ஒரு வீட்டில், 5 நபருக்கு வருமானம் இருக்குதுன்னா இந்த 5 நபர் மேலே குர்பானி கடமை. ஆகையால நாம் அடுத்த வருஷம் சேர்ந்துக்கலாம், இந்த வருஷம் செய்யலாம், எவ்வளோ செலவு செய்யும். குர்பானி விஷயத்தில் நம்ம என்ன செய்வோம், பின்தங்கிடுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக சொல்கிறாங்க, யார் வசதி இந்த குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல, நம்மளுடைய ஈதுகா மைதானத்துக்கு அவங்க வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அகில ஹதீஸில் எச்சரிக்கை வந்துக்குது. கண்ணியமானவர்களே, வசதி இருந்தும் நம்ம என்ன செய்யணும், இந்த மகத்தான வாய்ப்பை நழுவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானியை கொடுப்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.